உயிரோடு இருக்கும்போது அவர் கையால் செஞ்ச ஒரே சிலை இது. அபிஷேக நீர் கொடுப்போம். வேணுன்றவங்க வந்து கேட்டாங்கன்னா.
இவர் என் தானா என்னை வர வச்சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்மிகு ஸ்ரீ நவபாஷாண தண்டாயுதபாணியின் அறக்கட்டளை செயலராகவும் ஆலய கோவிலோட நித்தியபடி பூஜை பண்ணுற அர்ச்சராகவும் இரண்டு பணிகளையும் நான் தான் செய்கிறேன். சிலை பார்த்தீங்கன்னா நம்ம வடபழனி சித்தரால் அவரோட உயிரோடு இருக்கும்போது அவர் கையால் செஞ்ச ஒரே சிலை இதுதான். அவர் கையால் செஞ்ச ஒரே சிலை இதுதான். அவர் இந்த இடத்துல வழிபாடு நடத்தின்னு இருந்தார். அவர் வழிபாடு நடத்த நடத்துனதுக்கு அப்புறம் நாங்கள் வழி வழியாக இங்கே வழிபாடு நடத்தின்னு வரோம். ஸோ இங்கே வர அடியார்களுக்கு அனைவருக்குமே அவ வடபழனி சித்தரின் அருளால் எல்லாருக்கும் எல்லா நன்மையும் நன்றாகவே நடக்கின்றது. இங்கே நீங்கள் பரணி பூஜை வெகு சிறப்பாக நடக்கும். அந்த பரணி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா என்ன வேண்டுதல் வச்சாலும் நிச்சயம் அருள் பாலித்தின்னு இருக்கார் வடபழனி சித்தர். சித்தரும் சித்த நவபாசம் தண்டாயுதபாணியும் பரிபூர்ணமாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப மனநிறைவாக இருக்கிறது. அதனால் எவ் எவ் எவ்ரி பரணி இப்போ அடுத்து தைப்பூசம் வர இருக்கிறது. போன வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர்கிட்ட நேர்த்திக்கடன் செஞ்சாங்க நம்ம முருகருக்கு. அந்த நானூறு இல்லாமல் இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய விளம்பரம் தானா ஆயிருக்காரு. அந்த விளம்பரம் ஆனதின் பிரதிபலனாக இந்த வாட்டி கண்டிப்பா நாங்களே கொஞ்சம் ரொம்ப அதிகமா கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அதனால எல்லாருக்கும் எல்லா நன்மையும் அவர் நிச்சயம் கொடுப்பார். கண்ணாடி மாதிரி எங்க முருகர் நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் பிரதிபலிப்பார். அதனால நிச்சயம் நாங்கள் அது மாதிரி இங்கே வர அடியார்கள் அனைவருக்கும் நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம். எங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷமே, எங்களுக்கு இந்த இடத்துல வழிபாடு நடத்துறதுக்கு ச சம்பளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்த அடியார்களுக்கு நல்லது நடந்ததுன்னு நாங்கள் கேட்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற சம்பளமாக நாங்கள் நினச்சி ஆத்மார்த்தமாக இங்கே பூஜை பண்ணுறோம். அதனால இங்கே எல்லாருக்கும் நல்லது நடக்குது, எப்பவுமே எல்லாருக்கும் நடக்கும். அதனால அந்த ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வழிபாடு நடத்துகிறோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல மகா வல்லப கணபதி, மகா வல்லப கணபதி இருக்காரு. இந்த மகா வல்லப கணபதின்றது எங்கேயாவது ஒருத்தர் தான் இருப்பார். ஸோ அதனால இது நாங்கள் பிரதிஷ்டை பண்ண கணபதி இல்லை, வடபழனி சித்தரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட வல்லப மகா கணபதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி நாகர். நாகர்ல வந்து நிறைய பேர் வந்து நாகதேவர் வந்து போறதா சொல்றாங்க. பட் ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எதுவும் பார்க்கல. ஆனால் நிறைய பேர் சொல்றாங்க திடீர் சவுண்டு கேட்கும் அப்படின்னு. பின்னாடியும் அதுவும் அவரால் பிரதிஷ்டை பண்ண நாகர் நாகர் தான். அதுக்கப்புறம் அந்த நம்ம லிங்கம், ஸோ மெர்க்குரி லிங்கம், பாதரச லிங்கம். லிங்கம் வந்து பாதரச லிங்கன்றதுனால இங்க வந்து புதனுக்கு அதிபதி. பாதரசம் என்னன்னு கேட்டீங்கன்னா புதனுக்கு அதிபதி. ஸோ படிக்காத பசங்க, வீட்டுல ப அடங்காத பசங்களுக்குலாம் இங்க வந்து பிரதோஷம் வந்து வெகு விமர்சையா நடக்கும். அந்த பிரதோஷ காலத்துல வந்து இங்க பூஜை பண்ணிட்டு போனாங்கன்னா படிக்காதவங்க கூட படிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அதனால புதனுக்கு அதிபதி. ஸோ இதுவும் வந்து வடபழனி சித்தரால் தான் இந்த பாதரச லிங்கத்தை கட்ட கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து நான் இங்க சைடில் வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் இருக்காங்க, நந்திகேஸ்வரர். இங்க வந்து நம்ம குருநாதர் வடபழனி சித்தரோட அஸ்தியை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் தினசரி பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். அவரோட குருநாதர் அருண் அறிந்தார்க்கினியனார், அவருக்கும் அதே அது அந்த அருந்தார்க்கினியனார் வந்து நம்ம வடபழனி சித்தர் பண்ணது. அவரோட குருநாதர் இறக்கும் தருவாயில் அவர் பண்ணாரு. அவருக்கு அப்புறம் அவர் வழிமுறையில நாங்க அவருக்கு பண்ணி வச்சிருக்கோம். வேல் வேலுக்கு வந்து நாங்கள் எவ்ரி பரணி வே வேல் போற்றி படிப்போம். வேல் போற்றி படிச்சு வேலை வந்து இன்னும் அந்த நல்ல ப உருவேற்றி வச்சிருக்கோம். ஸோ அதனால பரணி எவ்ரி பரணிக்கு வேல் போற்றி வேலுக்கு தனியாக எல்லா அபிஷேகமும் உண்டு. இங்கே நம்ம மூலவர் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு உபாதைகள் சிம்பிளாக இருக்கவங்களுக்குலாம் நிறைய அடியார்கள் வராங்க. ஸோ அவங்க வந்து நாங்கள் காத்தால ஆறரை மணிக்கு நித்தியப்படி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டாங்கன்னா நிறைய அந்த பூஜை தண்ணி அபிஷேக நீர் கொடுப்போம். வேணுன்றவங்க வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம். வேணுன்றவங்க உடம்பு முடியலன்னு நிறைய பேர் வராங்க. கேட்கும்போது நாங்கள் அதுக்கு எதுவும் காசுலாம் நாங்கள் சார்ஜ் பண்ணுறதில்ல. எங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் வேணும் தண்ணி வேணுன்றவங்களுக்கு காத்தால ஆறரை மணிக்கு அபிஷேகத்துக்கு கண்டிப்பாக வந்தாங்கன்னா அது வேணுன்றவங்களுக்கு கொடுக்குறோம். அது எட்டுன்னு போய் நிறைய பேர் சாப்பிட்டு நிறைய பேருக்கு உடல் உபாதைகள்லாம் நிறைய நீங்கி இருக்குது வந்து என்கிட்ட மனசார சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த கோயில் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெறும் கறந்த பசும்பாலில் தான், அதுவும் அன்னைக்கு கா காலையில் கறக்கிற பசும்பாலில் தான் தினசரி நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ தினசரி அந்த பசும்பாலை அவர் மேலே மூலவர் மேலே அபிஷேகம் பண்ணி கொடுக்கறதுனால டெய்லி எந்த அடியார்கள் யார் வந்தாலும் எல்லாருக்குமே அந்த பால் கொடுப்போம் காத்தால. ஏன்னா அது அதுக்கு மேலே தாங்காது. பதினோரு மணி வரைக்கும் பத்தரை மணி வரைக்கும் தான் கொடுப்போம். ஏன்னா கறந்த பால்னால தாங்காது. ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நாங்கள் அபிஷேகம் பண்ண மாட்டோம். வெறும் கறந்த பால் தான். அதை வச்சு அதை நாங்கள் கொடுக்கறதுனால நிறைய பேருக்கு அந்த நவபாஷாணத்தில் பட்டு அந்த பாலை அருந்ததுனால நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட இங்கே திருமல் நகரில் மட்டும் ஒரு அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து இங்கே முருகத்தை பார்த்து டெய்லி ஒரு வாரம் அந்த பால் வாங்கி சாப்பிட்டு அந்த வீரிய தன்மை கம்மியாகி அப்புறம் டேப்லெட்லேயே குறைச்சி அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அந்த அடியார்கள் இன்னைக்கு நம்ம முருகர்கிட்ட அடிமை மாதிரி எல்லா விஷயமா இருந்தாலும் அவங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பற்றாயிடுச்சு. அந்த மாதிரி ப நான் சொல்றது ஒரு சில அடியார்கள், இன்னும் பல அடியார்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்குது. அதனால இந்த இந்த யூடியூப் சேனல் மூலியமா எல்லாரும் தெரிஞ்சு எல்லாரும் வந்து பயனடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீ நவபாஷாண தண்டாயுதபாணியை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என் பேர் வந்து சுதா. நான் நிமிலிச்சேரியிலேருந்து வரேன். ஒன் இயராக தான் வரேன் இந்த கோவிலுக்கு. அதுவும் இவர் தானாக என்னை வர வச்சார். நிறைய இந்த ஒன் இயரில் எனக்கு நிறைய மிராக்கள் பண்ணியிருக்காரு. சரி, நான் வீட்டுக்கு போனேன். என் பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியாக இருந்துச்சு. அவர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன். மேலே அந்த பூ விழுந்துச்சு. முருகா, என் குழந்தைக்கு இந்த பால் எடுத்துகிட்டு போகிறேன். அந்த அர்ச்சகர்கிட்ட தான் கேட்டேன். அவர் கையால் கேட்டால் அவர் கொடுத்தாரு. கொடுத்தோடனே இந்த குடித்தோடனே என் குழந்தைக்கு உடம்பு சரியாயிடணும்னு. நீங்கள் நம்பினா நம்பவே மாட்டீங்க. உடனே அந்த பாலை குடித்த உடனே என் குழந்தைக்கு ஒன் not five இருந்துச்சு.
உடனே சரியாச்சு. அது சரியான மிராக்கள். அப்புறம் எங்கள் அண்ணன் குழந்தைக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு. அது வேணா அதுவும் நல்லபடியாக நடந்துச்சு. இது வரைக்குமே இவர் இந்த எனக்கு ஒரு சில பிரச்சனை இருக்கு. இந்த ஒரு மாசமா வந்து விளக்கேத்திட்டு இருக்கேன், அது அப்படியே சரியாயிட்டே இருக்கு. இவர் பண்ணாத ஒன்று, அதுவும் நான் நான் பயங்கரமான முருகர் பக்தர். ஆஹ் இவரை இவர் என் தானா என்னை வர வச்சார். ஒரு கடையில போய் இவரோட போட்டோ இருந்தது, அதை கேட்கும் போது இந்த கோவில் எங்க இருக்குன்னு அப்படியே தானா அப்படியே வழி சொ அப்படியே கேட்டுட்டே வந்து நிவர்த்தி பண்ணார் இவரு. எல்லாம் நல்லதே நடந்துட்டு இருக்கு இந்த கோவிலுக்கு வரவே. நீங்களும் எல்லாரும் வந்து உங்க பிரச்சனைக்கு சொன்னீங்கன்னா இந்த முருகர் நிவர்த்தி பண்ணுவார், கண்டிப்பா பண்ணுவாரு. அது உண்மை.